Welcome to Shree Tamil Kathai Neram. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற Story குடும்பம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். வீட்டுக்கு தேவையான சாமான்களை வாங்கி கொண்டு கடை வீதியை கடந்து வந்து கொண்டிருந்த உமாவின் நடை அந்த ஜவுளி கடையை நெருங்கியதும் நிதானப்பட்டது. கடை வாசலில் அலங்காரமாய் நின்ற அந்த பொம்மையின் மீது அவள் பார்வை நிலைத்தது. நீல நிறத்தில் சின்ன சின்ன பூக்கள் டிசைன் பளிச்சென்று தெரிந்த சில்க் புடவையை அந்த பொம்மைக்கு வெகு நேர்த்தியாக அணிவித்திருந்தார்கள். தூரத்திலிருந்து பார்த்தால் நிஜமான பெண் ஒருவர் நளினமாக அங்கே நிற்பது போன்ற பிரமையை ஏற்படுத்தும் தோற்றம். ஒவ்வொரு நாளும் தினுசு தினுசான புடவைகளில் வர்ண ஜாலத்தை பரப்பிக் கொண்டு நிற்கும் அந்த பொம்மையை பார்க்கும்போது உமாவின் மனதில் லேசான பொறாமை எழுவதுண்டு. கை காசு செலவழியாமல் விதவிதமான புடவைகளில் அழகாக நின்று தன்னை போன்று அந்த பக்கமாய் நடந்து செல்கிற பெண்களின் கவனத்தை அந்த பொம்மை ஈர்க்கிறதே. இப்படி கடைமுன் நின்று அதையும் விசிறிகளைப் போல் மடித்து தொங்கவிடப்பட்டிருந்த மற்ற புடவைகளையும் உற்று பார்த்து ஏக்க பெருமூச்சு விட்டு அவள் போவது அது முதல் முறை அல்ல. அப்போது மனசுக்குள் தோன்றும் ஏக்கமும் லேசான ஏமாற்றமும் நிரந்தரமானதல்ல. கடையை கடந்து சென்று விட்டால் அவை மறைந்து போகும். உமாவின் கணவன் குமார் தனியார் அலுவலகம் ஒன்றில் வேலை பார்த்தான். சுமாராக படித்துவிட்டு வேலை தேடி அலையும் குமாரின் தம்பி அரவிந்த். உமாவின் மகள் ராதிகா அடுத்த வருடம் பிளஸ் டூ எழுத வேண்டும். அவளை விட இரண்டு வயது சின்னவன் இளங்கோ. குமார் ஒருவனின் ஊதியத்தில் இத்தனை பேர் தேவைகளையும் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். அதை யோசித்து திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை. இதில் புடவை வாங்க எப்படி பணம் இருக்கும்? ஆண்டுதோறும் தீபாவளிக்கு ஜவுளி எடுப்பதே பெரிய சாதனைதான். அந்த ஜவுளி கடை முன்னின்று புடவைகளை பார்த்து ரசிப்பதில் அவளுக்கு ஒரு திருப்தி கிடைத்தது. சில சமயம் சோர்வும் ஏற்படுவதுண்டு. இன்னும் எத்தனை ஆண்டுகள் இப்படி பண பற்றாக்குறையோடு யுத்தம் நடத்த வேண்டுமோ? அரவிந்துக்கு வேலை கிடைத்துவிட்டால் அவன் ஓரளவு கை கொடுக்கலாம். ஆனால் அப்போது ராதிகாவும் இளங்கோவும் கல்லூரியில் சேர்ந்தார்களானால்? யோசித்து கொண்டிருக்கும் போதே அவளுடைய கைபேசி அழைத்தது. அரவிந்த் பேசினான். அண்ணி, இன்னைக்கும் நான் வர லேட்டாகும். என் சிநேகிதன் ஒருத்தனுக்கு பிறந்த நாள். சாப்பாடு வைக்காதீங்க. சரி. தொடர்பு துண்டிக்கப்பட்டது. கொஞ்ச நாட்களாகவே அரவிந்த் ஊர் சுற்றுவது அதிகமாகிவிட்டது. அவன் எதிர்பார்க்கிற அளவுக்கு சம்பளத்தில் வேலை கிடைக்காவிட்டால் என்ன? கிடைத்த வேலைக்கு செல்லலாமே. குமாரிடம் சொல்லி நல்ல விதமாக அவனுக்கு புரிய வைக்க வேண்டும்.
வீடு திரும்பியதும் ராதிகா இன்னும் பள்ளியிலிருந்து திரும்பவில்லை என்று தெரிந்த உமாவிற்கு டென்ஷன் ஏறியது. பெண்கள் தெருவில் நடந்து போனால் அவளை பின்தொடர்ந்து செல்லும் இளவட்டங்களின் ரவுடித்தனத்தை பற்றி தினசரியில் படித்த செய்திகள் அவள் மனதில் அலையடித்து திகில் ஊட்டுவதாக இருந்தது. ராதிகா நிதானமாக இரவு ஏழரை மணிக்கு வந்தபோது அவளை வாசலிலேயே நிறுத்தி கேள்வி கேட்க நினைத்த உமாவிடம், சாரிம்மா, சொல்ல மறந்துட்டேன். எங்க இங்கிலீஷ் மிஸ் நடுவுல உடம்பு சரியில்லாம கிளாஸ் எடுக்காததால் அதை மேக்கப் பண்ண ஸ்பெஷல் கிளாஸ் வச்சுட்டாங்க. போர்ஷன்ஸ் எல்லாம் முடிக்கணும்ல, அதனால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நான் இந்த டயத்துக்கு தான் வீடு திரும்பும்படி இருக்கும் என்று கொஞ்சும் குரலில் சொன்னதும் பரிதாபப்பட்டு பேசாமல் இருந்துவிட்டாள். இருந்தாலும் மனம் ஏனோ சஞ்சலப்பட்டது. ஸ்பெஷல் கிளாஸ் முடிஞ்சு தனியாகவா வந்த என்றாள். ஆமாம், ஏன்? நாளையிலிருந்து நான் வந்து அழைச்சிக்கிட்டு வரட்டுமா? அம்மா, அதுக்குள் கவலையா? நான் வளர்ந்துகிட்டு இருக்கேன் அம்மா. வாழ்க்கையை தனியாக எதிர்கொள்ளும் துணிவு வர எனக்கு இந்த அளவுக்காவது சுதந்திரம் கொடு. ராதிகா சொல்வதிலும் நியாயம் இருப்பதாகப்பட்டது. உமா பதில் சொல்லாமல் தன் வேலையில் ஈடுபட்டாள். குமார் களைப்புடன் வீடு திரும்பிய போது உமாவுக்கு அன்றைய தினத்தின் நடப்புகளை அவனிடம் சொல்ல வேண்டாம் என்று தோன்றிவிட்டது. மறுநாள் காலையில் ராதிகாவும் இளங்கோவும் பள்ளிக்கூடத்திற்கு கிளம்பி சென்றதும் குமார் அலுவலகத்திற்கு புறப்பட்டான். அரவிந்த் தயாராகி வந்து நின்று, அண்ணி, இன்னைக்கும் நான் வர லேட்டாகும் என்றான். நீ செய்யறது உனக்கே நல்லா இருக்கா? சீக்கிரம் ஒரு வேலையை தேடிக்காம இப்படி ஊரை சுத்துறியே என்று மாமியார் அவனை பிடித்து கொள்ளவே தானும் புகுந்து அவனுக்கு அறிவுரை வழங்க வேண்டாம் என்று உமா விட்டு விட்டாள். அன்றாட வேலை பொறுப்புகளில் மூழ்கியதும் அவளுக்கு மற்ற விஷயங்கள் அனைத்துமே மறந்து போயிற்று. ஒரு நாள் உமா கோயிலுக்கு சென்று தரிசனத்தை முடித்து கொண்டு வெளியே வந்தபோது அவள் சிநேகிதி சாரு எதிர்பட்டாள். ஹலோ உமா, எப்படி இருக்க? நான் உன்னை ஃபோனில் கூப்பிடணும்னு நினச்சேன். ஏன், என்ன விஷயம்? என் நாத்தனாருக்கு பிறந்த நாள் வருதுன்னு சேலை எடுக்க போனேன். அங்கே கடையில் உன் பொண்ணு ராதிகா சேல்ஸ் கேர்ளாக நின்றுக்கிட்டு இருந்ததை பார்த்ததும் ஒரு நிமிஷம் திகைச்சு போயிட்டேன். வெக்கேஷன் ஜாப்னு சொன்னாள். வெக்கேஷனா? ஆமாம், பரீட்சை முடிஞ்சு ஸ்கூலுக்கு லீவ் விட்டாச்சே. இனி ஜனவரி முதல் வாரம்தான் திறப்பாங்க. சும்மா சொல்லக்கூடாது. விடுமுறையை வேஸ்ட் பண்ணாம பயனுள்ளதா கழிக்கிற ராதிகா ரொம்ப பொறுப்புள்ள பொண்ணு. காசு சம்பாதிக்கிறது எத்தனை கஷ்டம்னு தெரிஞ்சாதான் அனாவசியமாய் செலவு பண்ணாம இருக்க கத்துக்க முடியும்னு என்கிட்ட சொன்னா. குழந்தைகளை பணத்துடைய அருமை தெரிஞ்சுக்கிற மாதிரி வளர்த்திருக்க, உன்னதான் பாராட்டணும். Thanks. Sir புகழ்ந்தது உமாவின் மனசுக்கு இதமாக இருந்தாலும் தன்னிடம் ஸ்பெஷல் கிளாஸ் என்று பொய் சொல்லிவிட்டு ராதிகா இப்படி ஜவுளி கடையில் வேலை பார்க்கிற செய்தி உறுத்தலை அளித்தது.
அதற்குள் கைபேசி அழைத்தது. உமா, நான் தான் சுகந்தி. இளங்கோ இருக்கானா? இல்லையே, ஏன்? அவன் இன்னைக்கு காலையில எங்க வீட்டுக்கு பேப்பர் போட மறந்துட்டான். என்ன பேப்பர் போடுறானா? ஓ சாரி, உன்கிட்ட சொல்ல வேணாம்னு சொன்னா மறந்து உளறிட்டேன், மன்னிச்சுக்க, வச்சிடுறேன். உமாவுக்கு தலை சுற்றியது. தன்னை சுற்றி என்ன நடக்கிறது? அரவிந்த் தினமும் லேட்டாக வருகிறான். இளங்கோ காலையில் எழுந்து ஜாகிங் போவதாக சொல்லிவிட்டு தினசரிகள் விநியோகிக்க போகிறான் போல. ராதிகா ஜவுளி கடையில் வெக்கேஷன் ஜாப் பண்ணுகிறாள். இதெல்லாம் குமாருக்கு தெரிய வந்தால் என்ன நடக்குமோ? இன்றைக்கு அவர்களை நிறுத்தி விளக்கம் கேட்க வேண்டும் என்ற உறுதியில் சமையலை முடித்துவிட்டு பதட்டத்துடன் வாசலுக்கும் உள்ளுக்கும் உமா நடந்து கொண்டிருந்த போது குமாரின் டூ வீலர் வந்து வாசலில் நின்றது. பின்னால் ராதிகா, இளங்கோ, அரவிந்த் மூவரும் நடந்து வந்தார்கள். ராதிகாவின் கையில் பெரிய பை. என்ன பசங்களா, எல்லோரும் எங்க போயிட்டு வரீங்க? உமா கோபத்துடன் கேட்டாள். எல்லோருமா சேர்ந்து உனக்கு ஒரு புது வருஷ கிஃப்ட் வாங்கியிருக்காங்க உமா. இந்த குடும்பத்துக்காக நீ எப்பவும் உழைக்கிறியாம். அதை பாராட்டுகிற வகையில் உனக்கு ஏதாவது அன்பளிப்பு கொடுக்கணும்னு முடிவு செய்து மூணு பேரும் தற்காலிகமாய் வேலைக்கு போலாம்னு கேட்டாங்க. நானும் சரின்னுட்டேன். அவர்களே உழைச்சு சம்பாதித்த காசில் வாங்கின அன்பளிப்பு இது. ஒரு சந்தோஷ சமாச்சாரம். அரவிந்துக்கு வேலை கிடைச்சிடுச்சு. ஆமாமா, நீ ஒரு நாள் அந்த ஜவுளிக்கடை பொம்மைக்கு உடுத்தி இருந்த புடவையை பார்த்துக்கிட்டு நின்னியே, அன்னைக்கு நான் அந்த கடையில தான் இருந்தேன். அன்னைக்கே நான் அந்த புடவையை வாங்கி தரணும்னு முடிவு பண்ணிட்டேன். பாட்டி, இந்தாங்க உங்களுக்கும் ஒரு புடவை. அப்பா, உங்களுக்கும் இந்த சின்ன அன்பளிப்பு பர்ஸ். இதை நாங்கள் கொடுக்கிற நேரம் நல்லதாக இருந்து எப்போவும் இது நிறைய பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். ராதிகா அன்புடன் சொல்லிவிட்டு உமாவை அணைத்து கொண்டாள். நன்றி, வணக்கம்.